அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நண்பர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்று மூன்றாவது நோன்பை நாம் அனைவரும் நோற்றிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நான்காவது தராவீஹ், வர இருக்கின்ற தராவீஹ் நான்காவது தராவீஹ் தொழுகையை நாம் அனைவரும் தொழுவதற்காக வேண்டி ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஓத இருக்கின்ற ஒரு திருவசனம், தராவீஹ் தொழுகையில் ஓதப்பட இருக்கின்ற ஒரு திருவசனம், அர் ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசாஇ. அல்லாஹ் கூறுகின்றான், ஆண்கள் பெண்களை நிர்வாகம் செய்பவர்கள். ஆண்கள் தான் நிர்வாகிகளாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கே வலியுறுத்தி கூறுகின்றான். ஆண்கள் பெண்களை நிர்வாகம் செய்பவர்கள். பிமா ஃபல்லல்லாஹு பஅலஹும் அலா பஅலின், ஏன் சொன்னால் அல்லாஹ் அவர்களில் சிலரை சிலரை விட மேன்மையாக்கி வைத்துள்ளான். எந்த ரீதியில் பார்த்தாலும் பெண்களை விட ஆண்களைத்தான் அல்லாஹ் மேன்மையாக்கி வைத்துள்ளான். பெண்களில் நபிமார்கள் வரவில்லை. பெண்களில் சாலிகான பெண்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்கின்றார்கள். பெண்களில் உயர்ந்த தரத்தில் உள்ளவர்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட நுபுவத்து பொறுப்பு நபிமார்கள், இந்த உலகத்திற்கு வழிகாட்ட வந்த உன்னத புருஷர்களாக இருந்த நபிமார்கள் பெண்களாக இருக்கவில்லை, ஆண்களாகத்தான் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அதான் அல்லாஹ் சொல்றான், பெண்களை ஆண்கள் நிர்வாகம் செய்வார்கள். ஏன்னு சொன்னா பிமா ஃபல்லல்லாஹு பஅலஹும் அலா பஅலின், அவர்களில் சிலரை சிலரை விட மேன்மையாக்கி வைத்துள்ளான். அது மட்டும் இல்லை, பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், ஆண்களாகி அவர்கள் தங்களின் பொருட்களிலிருந்து செலவு செய்கிறார்கள். அதாவது பெண்களுக்கு செலவு செய்யக்கூடியது ஆண்கள் தான். அதான் தங்களுடைய பொருட்களிலிருந்து அவர்கள் செலவு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றான், ஃபஸ்ஸாலிஹாத்து, எனவே நல்ல பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொல்றான் பாருங்க. நல்ல பெண்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னா ஃபஸ்ஸாலிஹாத்து, நல்ல பெண்கள் வந்து காணித்தாத்துன், அவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கட்டுப்பட்டு நடப்பார்கள். அல்லாஹ்விற்கும் கட்டுப்பட்டு நடப்பார்கள், அதே போன்று தன்னுடைய கணவன்மார்களுக்கும் கட்டுப்பட்டு நடப்பார்கள். அப்ப எந்த அளவுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, கட்டுப்பட்டு நடக்கணும்னு சொல்லி சொன்னா, கணவன்மார்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க கட்டுப்பட்டு நடக்கணும்னு சொல்லி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொல்லி காட்டுவாங்க. அதாவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சஜிதா செய்வது கூடும் என்ற நிலை இருந்தால், பெண்கள் ஆண்களுக்கு, கணவர்மார்களுக்கு, தங்களுடைய கணவர்மார்களுக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று நான் கட்டளையிட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆனா ஒருத்தர் இன்னொருத்தருக்கு, மனிதர்களுக்கு சஜிதா செய்யக்கூடாது, அல்லாஹ் ஒருத்தருக்கு தான் சஜிதா செய்யணும். அப்படி ஒரு கால் அது கூடுங்கிற நிலை இருந்துச்சுன்னு சொன்னா, அதாவது கணவர்மார்களுக்கு பெண்கள் சஜிதா செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் கட்டளையிட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு பெண்கள் கணவர்மார்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும்.
அதே மாதிரி ஹாஃபிலாத்துன் லில் கைபி, அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்கிறான் ஹாஃபிலாத்துன் லில் கைபி, கணவன் இல்லாத போது அவர்கள் பாதுகாப்பார்கள். பிமா ஹஃபில் அல்லாஹு, அல்லாஹ் பாதுகாத்த காரண, அல்லாஹ் பாதுகாக்கின்ற காரணத்தினால் பெண்களாகிய அவர்கள் கணவன் இல்லாத போது அவர்கள் பாதுகாப்பார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னு கேட்டால், இப்போ ஒரு கால் வந்து பெண்கள் கட்டுப்பட்டு நடக்கலைன்னா என்ன செய்யறது, பெண்கள் வந்து கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கலைன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும்போது ஒரு 3 ஸ்டேஜ் அல்லாஹ் சொல்கிறான். இது முக்கியமான விஷயம், நல்லா கவனிக்கணும். அதாவது வந்து பெண்களை வந்து எப்படிலாம் வழிக்கு சரியான முறையில் திருத்தி கொண்டு வரணுங்கிற அந்த படித்தரத்தை அல்லாஹ் சொல்கிறான். மனைவிமார்களை எப்படி சரியான முறையில் திருத்தி கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த படித்தரத்தை அல்லாஹ் சொல்றான். வல்லாத்தி தகாபூன நுஷூஸஹுன்ன, அந்த பெண்கள் உங்களுக்கு அடங்கி நடக்க மாட்டார்கள் என்று நீங்கள் பயந்தால். இப்போ ஒரு கால் வந்து மனைவிமார்கள் வந்து நம்முடைய சொல் பேச்சு கேட்கறதில்ல, நம்மளை ஏற்று ஏற்று பேசுகிறாங்க, இது மாதிரி அதாவது வந்து நம்மளுக்கு எப்போ பார்த்தாலும் மாறு செய்கிறாங்க, இது மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டால் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் ஃபஸ்ட்டு கட்டம் என்ன சொன்னா ஃபைலு உன்ன, முதன் முதலாக அந்த பெண்களுக்கு உபதேசம் செய்யுங்கள். ஃபஸ்ட்டு கட்டம் வந்து அந்த பெண்களுக்கு உபதேசம் செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மனைவிமார்களுக்கு அழகான முறையில் உபதேசம் செஞ்சுருக்காங்க. ஒரு தடவை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஆயிஷா அம்மாவுக்கும் வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டுரும். அவங்க குடும்பத்துக்குள்ளே அவங்க கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு சின்ன ஒரு சர்ச்சை ஏற்பட்டுரும். அப்போ வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கான யார் வந்திருக்காங்கன்னா ஆயிஷா அம்மாவுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது வந்து மனைவியுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க மனைவியுடைய அத்தா வந்திருக்காரு, வீட்டுக்கு வந்திருக்காரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இப்போ உட்காந்துருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்காந்துருக்காங்க, ஆயிஷா அம்மா உட்காந்துருக்காங்க, பக்கத்தில் வந்து அபூபக்கர் சித்திக் உட்காந்துருக்காங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஆயிஷாவே பிரச்சனையை வந்து நீ முதல்ல சொல்றியா நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டப்ப ஆயிஷா அம்மா வந்து டக்குன்னு வந்து என்ன செஞ்சாங்க, வேகமாக என்ன செஞ்சாங்க, இல்லை நான் தான் முதல்ல சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் தான் முதல்ல சொல்லுவேன்னு சொன்னோன்னே வந்திருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் கோவம் வந்துருச்சு. ஏன்னா பொதுவாக வந்து பெண்கள் வந்து நம்ம அத்தா வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற அந்த ரீதியில் தான் பேசுவாங்க. பொதுவாக வந்து பொதுவான மனநிலை என்னன்னு சொல்லி சொன்னால் மகமேரில் தவறே இருந்தாலுமே கூட அதாவது அவங்க தகப்பனார் என்ன செய்வாங்கன்னா மகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க, மகளை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு பேசுவாங்க. ஆனால் அபூபக்கர் சித்திக் எல்லாம் வந்து வேகமாக கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சிடுறாங்க, ஆயிஷா அம்மாவுடைய கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஏற்று பேசுறியா நீ அப்படின்னு சொல்லி வேகமாக கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. ஓங்கி அரைஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கோவம் வந்துருச்சு. இப்போ என்னுடைய மனைவியை நீங்கள் எப்படி அடிக்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து பஞ்சாயத்து பேசி எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி வைக்கத்தான் உங்களை நாங்கள் கூப்பிட்டோமே தவிர எங்களுக்குள்ள மேலும் மேலும் பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிட்ட தானே சமாதானம் அடைந்து கொண்டார்கள் அப்படின்ட்டு ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ முதல் கட்டமாக என்ன செய்யணும்னு கேட்டால், அந்த பெண்கள் அடங்கி நடக்கலை, கணவனுக்கு அடங்கி நடக்கலைன்னு சொன்னால் அந்த பெண்களுக்கு உபதேசம் செய்யணும். இதுதான் முதல் கட்டம். ரெண்டாவது வந்து அடுத்து அந்த உபதேசம் பலன் கொடுக்கல, என்னதான் நம்ம எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அந்த பெண்கள் கேட்குற மாதிரி இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்டத்தை என்ன செய்யணும்னு கேட்டால், ரெண்டாவது அல்லாஹ் சொன்னா வஹ்ஜுருஹுன்ன ஃபில் மலாஜி, அவர்களை படுக்கை விட்டும் தள்ளி போடுங்கள். அவங்கள வந்து உங்க அருகில படுக்க வைக்காதீங்க, அவங்கள வந்து என்ன செய்யாதீங்க, அவங்கள்ட்ட மூஞ்சி கொடுத்து பேசாதீங்க, அவங்கள எப்படிலாம் புறக்கணிக்கணுமோ அந்த அளவுக்கு புறக்கணிக்கின்றது. படுக்கை விட்டு தள்ளி போடுங்க என்ன அர்த்தம்? அவங்கள எப்படிலாம் புறக்கணிக்கணுமோ அந்த அளவுக்கு புறக்கணிச்சுட்டே வந்தோம்னு சொல்லி சொன்னா அவங்களால நம்முடைய பிரிவை அவங்களால தாங்கிக்க முடியாது. அப்ப நம்முடைய பேச்சுக்கு அவங்க கட்டுப்பட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி, இதுக்கும் அவங்க கட்டுப்படல, உபதேசம் செஞ்சும் அவங்க ஏத்துக்கல, அவங்கள வந்து புறக்கணிச்சும் அவங்கள ஏத்துக்கல. அப்ப என்ன செய்யறது? படுக்கையை விட்டு தள்ளி போட்டு அவங்க ஏத்துக்கலன்னு சொல்லி சொன்னா என்ன செய்யறதுன்னா, வலரிபு உன்ன, அவர்களை நீங்கள் அடியுங்கள். மூணாவது கட்டம் தான் அல்லாஹ் என்ன சொன்னா, அவர்களை நீங்கள் அடியுங்கள்னு சொல்லி சொல்றான். அப்ப அடிக்கிறதுனா எப்படி அடிக்கலாம்? காட்டுத்தனமா அடிச்சிடலாமா? எப்படி வேணாலும் அடிச்சிடலாமா அப்படின்னு கேட்டா, அதுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில அழகான ஒரு வழிமுறையை காமிச்சு தர்றாங்க. என்னன்னு சொல்லி சொன்னா, அதாவது வந்து அடிக்கிறதுன்னு சொன்னா மிருகத்தை அடிக்கிற மாதிரி, அடிமைகளை அடிக்கிற மாதிரி அடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் சொல்லி காட்டுறாங்க. என்ன, அதே மாதிரி பலர் முன்னிலையில், அடுத்த முன்னிலையில் மனைவி அடிச்சிடக்கூடாது. அடிக்கிறதுனா தனிப்பட்ட முறையில் தான் மனைவி அடிக்கணும். அதே மாதிரி முகத்தில் அடிக்கக்கூடாது. அதே மாதிரி அருவருப்பான வார்த்தைகளை பேசக்கூடாது. இதெல்லாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அழகான வழிகாட்டுதல்களை நம்மளுக்கு செஞ்சிடுறாங்க. அப்போ அடிக்கணும்டா கூட மென்மையான முறையில் அவங்க திருந்தக்கூடிய முறையில் தான் அடிக்கணும். சரி, இந்த மூணு வழியில் ஏதாவது ஒரு வழியில் அவங்க கட்டுப்பட்டு நடந்துருவாங்க. பைன் அத்தானக்கும், உங்களுக்கு இந்த மூணு வழியில் ஏதாவது ஒரு வழியில் அவங்க கட்டுப்பட்டு நடந்துட்டாங்கன்னு சொன்னால் பலா தபோ அலைஹின்ன சபீலா, அவங்க வேற ஏதாவது அவங்க மேலே குற்றம் சுமத்தலான்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறான். குற்றம் சுமத்துவதற்கு நீங்கள் வழியை தேடாதீர்கள் அப்படின்னு சொல்கிறேன். எந்த வழியும் நீங்கள் தேடக்கூடாது. ஏதாவது ஒரு வகையில் மனைவி மேலே ஏதாவது குற்றம் சொல்லிட்டே இருக்கணும்னு சொல்லி நீங்கள் நினைச்சிடாதீங்க. இன்னல்லா கான அலி என் கபீரா, திட்டமாக அல்லாஹ் மிக உயர்ந்தவன் மிக பெரியவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். கேட்டதன்படி நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.